காலம். ஒரு மனுஷன் நான் மனுஷனுக்குள்ள எந்த விதமான டாக்ஸினிட்டி, அதாவது பிரபஞ்சத்தினுடைய துர்சக்திகளோ துர்த்தன்மைகள் நிரம்ப சக்திகளோ உடம்புக்குள்ள ஊடுருவாம இருக்கணும்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கம்பல்சரி ராகு காலத்துல எந்த வேலையும் செய்யாம சைலண்டா பூஜை ரூம்ல உட்காந்து பாருங்க, உங்களுக்கு வியாதியே வராது, வியாதியே வராது, எந்த உள்ளுறுப்புகளும் டேமேஜே ஆகாது.
சாமி போட்டோ சாமி போட்டோ யார்?
இல்ல எனக்கு உடம்பு ஃபுல்லா வியாதி இருக்குதுன்னு ஒருத்தன் சொல்லிட்டே புலம்பிட்டே இருக்கான்னு வச்சுங்களேன், அவங்க கிட்ட நீங்க சேலஞ்சிங்கா சொல்லுங்க. ஃபார்ட்டி ஒன் டேஸ் டெய்லி வரக்கூடிய ராகு காலத்துல, ஃபார்ட்டி ஒன் டேஸ் டெய்லி வரக்கூடிய ராகு காலத்துல எந்த வேலையும் செய்யாத, சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, சிம்பிளா பூஜை ரூம்ல உட்காந்துக்கோ, இல்ல இயற்கையோட இயற்கையா உட்காந்துக்கோ. உங்களுக்கும் வேலை கொடுக்காத, வயிற்றுக்கும் வேலை கொடுக்காத, உறுப்புகளை ஃப்ரீயா விட்டுரு. ஃபார்ட்டி ஒன் டேஸ் கழிச்சு உங்களுடைய பிளட் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க, அப்படியே டெட் அகைன்ஸ்டா இருக்கும். உனக்கு சுகர் இருக்குதுன்னா சுகர் கம்மியாயிட்டு இருக்கும், தைராய்டு இருக்குன்னா தைராய்டு கம்மியாயிட்டு இருக்கும். எந்த உறுப்பு உனக்கு பிரச்சனை காமிச்சிச்சோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் ஆயிடும். இதை கண்டுபிடிச்சுதான் அந்த காலத்துல ஒன்றரை மணி நேரம் ராகு கால பூஜையில போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சது. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா வெறும் வயிற்றுல இருப்ப இல்லையா, முதல்ல அம்பாளுக்கு பண்ண தீர்த்தத்தை குடிச்சிட்டு பிரசாதம் சாப்பிடுன்னு சொல்றது. அப்போ ஒரு நல்ல சாப்பாடு உள்ள போகும்போது என்ன ஆகும்? குட் எனர்ஜி ஃபார்ம் ஆகும், உடம்பு நல்லா வேலை செய்யும். ஸோ நல்ல ஆரோக்கியமா இருந்தா ஒன்றரை மணி நேரம் ராகு காலத்தை பூஜைக்காக மட்டும் செலவிட்டு பாருங்க. நீங்க டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது.